பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. கோவில் நீர்நிலைகளை பாதுகாத்திடு. துணை போகாதே, துணை போகாதே. அரசியல்வாதிகளுக்கு துணை போகாதே. தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
பட்டா கொடு, பட்டா கொடு.
பட்டா கொடு, பட்டா கொடு.
காலங்காலமாக கோயில் மனையில் குடியிருப்போருக்கு பட்டா கொடு.
காலம் காலமாய் கோயில் மனையில் பட்டா கொடு.
ரத்து செய், ரத்து செய், எங்கள் பெயரில் உள்ள மின் இணைப்பை
ரத்து செய், ரத்து செய். எங்கள் பெயரில் உள்ள மின் இணைப்பை
கோயில் பெயரில் மாற்றுவதை ரத்து செய்.
கோயில் பெயரில் மாற்றுவதை ரத்து செய்.
நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
பல தலைமுறைகளாக வாழும் எங்கள் வயிற்றில் அடிப்பது நியாயம் தானா?
பல தலைமுறையாக வாழும் எங்கள் வயிற்றில் அடிப்பது நியாயம் தானா?
செயல்படாதே, செயல்படாதே.
செயல்படாதே, செயல்படாதே.
கோவில் நிர்வாகம் அறநிலையத்துறையே சர்வாதிகாரி போல் செயல்படாதே.
சர்வாதிகாரி போய் செயல்படாதே, செயல்படாதே.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அடிப்படை வசதிகளை தடுத்து நிறுத்தும் அதிகாரிகளை கண்டிக்கிறோம்.
அடிப்படை வசதிகளை தடுத்து நிறுத்தும் அதிகாரிகளை கண்டிக்கின்றோம்.
பாதுகாத்திடு, பாதுகாத்திடு. துணை போகாதே, துணை போகாதே.
துணை போகாதே, துணை போகாதே.
கோவில் நீர்நிலைகளை பாதுகாத்திடு.
கோயில் நீர்நிலைகளை பாதுகாத்திடு.
துணை போகாதே, துணை போகாதே.
துணை போகாதே, துணை போகாதே.
அரசியல்வாதிகளுக்கு துணை போகாதே.
அரசியல்வாதிகளுக்கு துணை போகாதே.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். அத்துமீறி நடக்காதே.
அத்துமீறி நடக்காதே.
கோவில் குளம் எங்களது, மேல் வாடகை உங்களுக்கா?
கோயில் குளம் எங்களது. மேல் வாடகை உங்களுக்கா?
போடாதே, போடாதே.
போடாதே, போடாதே.
பொய் வழக்கு போடாதே.
பொய் வழக்கு போடாதே.
வீடு கட்டிடம் எங்களது, வாடகை உங்களுக்கா?
வீடு கட்டிடம் எங்களது. வாடகை உங்களுக்கா?
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
செவன்டி எயிட்டை ரத்து செய்.
செவன்டி எயிட்டை ரத்து செய்.
அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
முப்பத்தி நாலை அமல்படுத்து.
முப்பத்தி நாலை அமல்படுத்து.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். அறநிலையை எதிர்த்து எதிர்த்து ஆர்ப்பாட்டம்.
பட்டா கொடு. காலம் காலமாய் கோயிலில் வாழும் குடியிருப்பார்கள் பட்டா கொடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அடிப்படை வசதிகளை தடுத்து நிறுத்தும் அறநிலைத்துறை அதிகாரியை கண்டிக்கின்றோம். காத்திடு, காத்திடு. கோவில் குளத்தை காத்திடு. விற்காதே, விற்காதே. கோயில் நிலங்களை பிளாட்டு போட்டு விற்காதே. விடமாட்டோம், விடமாட்டோம். மக்கள் சக்தியை விடமாட்டோம். கோரிக்கை இது கோரிக்கை. தமிழக அரசுக்கு கோரிக்கை. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. அறநிலைத்துறையை நடவடிக்கை எடு.
இருப்பு ஆர்ப்பாட்டம் நட- நடைபெற்றது. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நாலு நான்கு அஞ்சு தலைமுறையாக இங்கே வசித்து வரோம். அதாவது காலங்காலமாக வசித்து வரோம். நாங்கள் காலங்காலமாக வசித்து வரோம். ஆனால் அறநிலைத்துறை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து மன வாடகை வந்து பத்து மடங்கு இருபது மடங்கு எல்லாம் உயர்த்திட்டாங்க. ஸோ அதை வந்து நாங்கள் வந்து பே பண்ணல, எக்ஸிஸ்டிங் இது தான் பே பண்ணுறோம். ஸோ அப்படி இருந்தாலும் எங்களோட கடமை நாங்கள் பே பண்ணுறோம், அரசாங்கத்துக்கு நாங்கள் பே பண்ணுறோம், கட்டாமலாம் ஒன்றும் இல்லை. இருந்தாலும் அறநிலைத்துறை அதிகாரி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சில காலமாக எஸ்பெஷலி நம்ம எந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா மவுண்ட் ரோட்ல பச்சையம்மன் கோயிலில் ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்து ஒரு கோரிக்கை கொடுத்துருக்காங்க. யாருக்குன்னா இபிக்கு, கழிவு நீருக்கு, மெட்ரோ வாட்டருக்கு. என்னன்னா இது வரைக்குமே நாற்பது ஐம்பது ஆண்டு ஆண்டு காலமா நாங்க தான் இது கோயில் மனை தான் தவிர அதுவே கோயில் மனையா என்னன்றது ஊர்ஜிதம் ஆகலை. இது கோயில் இடமா இனாம் இடமான்றதை இதுக்கப்புறம் தான் நாங்கள் அதை வந்து அதை அதை பத்திக்கான சப்ஜெக்ட்டுக்கு போக போறோம். பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் நியாயமான வாடகை கோயிலுக்கு செலுத்திட்டு இருக்கோம். ஏன்னா கோயிலோட டெவலப்மெண்ட்டுக்கு திருவிழா காலங்களையும் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் வந்து உபயத்தை கடைசி நாள் எடுத்து நடத்துகிறோம். நாங்கள் தான் நிறைய செலவு பண்ணுறோம். அறநிலைத்துறைனா செலவு பண்ணுறதுலாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா உபயத்தாருங்க டே தனைக்கோ பிரம்மோற்சவம் நடத்துகிறோம். கடைசி நாள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பொருட்செலவில் சிறப்பாக திருவிழா கொண்டாடுறது நாங்கள் தான். இங்கே இருக்க அறநிலைத்துறை கிடையாது, அதிகாரி கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஈபியும் கழிவுநீர், அடிப்படை வசதியான ஈபி, கழிவுநீர், குடி தண்ணீர், இது மூணுத்தையும் வந்து அறநிலையத்துறை எதுக்காக அவங்க பேர்ல மாத்தணும்? நாற்பது வருஷமா நாங்க இங்க இருக்கோம். நாங்கெல்லாம் நாற்பது வருஷமா எங்க பேர்ல கனெக்ஷன் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா நாங்க இருக்கிறது நாலஞ்சு தலைமுறையா இருக்கோம், புரியுதுங்களா? எங்க வீட்டுல எல்லாம் கனெக்ஷன் பாத்தீங்கன்னா நாற்பது வருஷமா முப்பது வருஷமா இருக்கும். ஆனா அறநிலையத்துறை இங்க கட்டிடம் வந்தது ஒரு பதினஞ்சு இருபது இருபது வருஷத்துக்கு முன்ன பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் இங்க கட்டடம் வந்தது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் வந்தது. அவங்க வந்து கன இணைப்பை அப்பதான் கொடுத்தாங்க. இப்போ அவங்க தான் ஆக்கிரமிப்பாளர். சொல்ல போனா நாங்க ஆக்கிரமிப்பாளர் இல்ல, நாங்க வந்து கோயில் மண்ணையை பாதுகாக்கிறவங்க. நீங்க வேணா நீங்க கவரேஜ் எடுத்து பாருங்க, வீடுங்கெல்லாம் ஐம்பது வருஷம் அறுபது வருஷம்னு ரொம்ப பழமையா, நூறு வருஷம்னு ரொம்ப பாழடைஞ்ச வீடா பழமையான வீடா தான் இருக்கும். நீங்க கவரேஜ் எடுங்க சார், புரியுதுங்களா? எங்க கிட்ட எல்லாம் ரெக்கார்டும் இருக்கு, சரிங்களா? ஆனா இங்க இருக்கவங்க வந்து அதிகாரி என்ன பண்றாங்கன்னா எங்களை வந்து பயமுறுத்துறது. இப்ப தாய்மார்கள் எல்லாம் போயிட்டு மாணவ வாடகை கட்ட போவாங்க மாசம் மாசம். ஏன்னா நேர்ல போவாங்க, ஆபீஸ் ரூம் போகும்போது அவங்கள த்ரெட்டன் பண்றது. உங்க வீட்டுல இவ்வளவு பாக்கி இருக்குது, நீ கட்டலாம் உங்க வீட்டுல சீல் வச்சிருவேன், எவிக்ஷன் பண்ணிடுவேன், அப்படி இப்படின்னு மிரட்டி இவங்க வந்து பணம் வசூலிக்கிறாங்க. எதுக்காக வசூலிக்கணும்? எங்களோட உரிமை நாங்க பே பண்றது, நாங்க பே பண்ணுவோம். கலைஞர் டாக்டர் கலைஞர் வந்து அப்ப அறிவிச்சார் ஒரு G O G O number two ninety eight G O two thousand seven.
Two two nine eight G O two thousand seven.
அந்த அடிப்படையில நாங்க வாடகையை நாங்க கட்டுவோம், அது எங்க உரிமை. அதுக்கப்புறம் இவங்க கைட்லைன் வேல்யூன்னு ஒண்ணு போட்டாங்க. ஏன்னா இது மவுண்ட் ரோட் பக்கத்துலயே இருக்கு பாருங்க, கைட்லைன் வேல்யூன்னு இருக்கிறத முன்னூத்தி ஐம்பது ரூபாய் இருந்த என் வீட்டுதை வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் போட்டாங்க. யாரு கட்டுவா? அது மட்டும் யாராம இது மாதிரி பெட்டி கடை, சின்ன டீ கடை, இல்ல வீட்டுல தையல், லேடிஸுங்கெல்லாம் வீட்டுல தையல் தையல் மிஷின் வச்சு மிஷின்ல தைப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து கமர்ஷியல் எழுதிடுறது. யாரு இவங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது? நான் கேட்கறேன், எதுக்கு இவங்க எதுக்கு வந்து போட்டாங்க? அப்போ போட்டு போயிட்டாங்க, ரெண்டாயிரத்தி பதினேழுல போட்டாங்க.
இப்போ வந்து அது மொத்தமா உங்களுக்கு பத்து லட்சம் இருக்கு, பதினஞ்சு லட்சம் இருக்கு, நீங்க கட்டலன்னா எவிக்ஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோயில்ல மிரட்டுறாங்க தனியா போனது. அதனால தான் நாங்க அசோசியேஷன் இந்த அமைப்பு ஆரம்பிச்சு இவங்களை வந்து இந்த மாதிரி போராட்டம் நடத்திருக்கோம். ஏற்கனவே ஒரு மே பதினாலு அப்பயும் ஒரு போராட்டம் நடந்தது இங்க இதே பகுதியில வந்து காம்பவுண்ட் சேவர் கட்டுறேன்னு வந்தாங்க. அதுக்கான நிதி ஒதுக்கியிருக்காங்க. நான் சொன்னேன், எதுக்கு எங்களுக்கு காம்பவுண்ட் சேவர், எதுக்கு எங்களை பிரிக்கிறீங்க? கோயில் தேர் திருவிழா நடக்கும்போது கோயில் எங்க எங்க வீட்டு வழியா வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல அங்க இருக்க தலித் ஒருத்தர் வீட்டாண்ட வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? அது தவறு, அதுக்கு நாங்க விட மாட்டோம்னு சொல்லிட்டு அதை தடுத்து நிறுத்தினோம் மே மாசம் பதினொன்னாம் தேதி. அடுத்தோட விடாம இவங்க இப்ப என்ன பண்றாங்க, திருவிழா முடிச்சுட்டு இப்ப என்ன பண்றாங்கன்னா எங்க பேரை மின் இணைப்புல ஏஐ போய் சந்திச்சிருந்தோம் நாங்க. ஏஐ போய் சந்திச்சதுக்கு சார் நீங்க இஓ ஆபீஸ்ல பேசிக்கோங்க சார், அவங்க தான் கொடுத்துருக்காங்க, நாங்க வந்து மாற்றத்துக்காக மாற்றதை வேணான்றதை நாங்க வந்து லீகல் அட்வைசர் லீகல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு பண்ணுவோன்றாங்க. நான் என்ன கேட்கிறோம்னா, நாங்க பொதுமக்கள் இத்தனை வருஷமா இருக்கிற என் வீடு என்னோட இணைப்பு நான் வரி கட்டுறேன் சார். நான் வந்து இப்போ பாத்தீங்கன்னா மெட்ரோ வாட்டர் டாக்ஸ் இருக்கு, மெட்ரோ வாட்டர் கட்டுறேன். ஆனா மெட்ரோ வாட்டர் லைன் இதுக்கு மேல நாங்க அந்த பக்கம் வரல, உள்ள வரல, கோயில் உள்ள வரல. கோயில் பின்னாடி ஒரு இருபத்தஞ்சு முப்பது வீடு இருக்குது. கேட்டா ஐயோ என்ன சொல்றாருன்னா, ஐயோ என்ன சொல்றாருன்னா பாத்தீங்கன்னா உள்ள எல்லாம் கொண்டு வரக்கூடாது, நாங்க அப்செக்ஷன் தெரிவிப்போம். நீங்க யார் அப்செக்ஷன் தெரிவிக்கிறது? இத்தனை வருஷமா முப்பது வருஷமா என் வீட்டுல குழால தண்ணி வந்திருந்தது. இப்ப பழுப்புல ரெண்டு வருஷமா வரல. மெட்ரோ வாட்டர் சரி, வாட்டர் பைப் லைன் இஷ்யூ பரவாயில்ல விட்டோம். ஆனா இப்ப புதுசா இப்ப லே பண்ண போறாங்க. ஏன்னா எலெக்ஷன் வர்றதுனால இப்ப எல்லாம் லே பண்றாங்க, எல்லா வேலையும் செய்யறாங்க. ஆனா இவரு தடுக்கிறாரு. இந்த ஈஓ வந்து இந்த செயலாளர் வந்து தடுக்கிறாரு, இபி லைன் வரக்கூடாதுன்றாரு. அதே மாதிரி கழிவு நீர் வந்து உள்ள வரக்கூடாதுன்றாரு. இவர் யாரும் உள்ள வரதுக்கு? சரி அதெல்லாம் விட்டுருங்க சார், அடிப்படையானது முப்பது வீடு இருக்கு பின்னாடி கூட்டி இருக்குன்றாரு. அப்ப நான் எப்படி வெளில போவேன்? என் வீட்டுல என்ன உடம்பு சரியில்லைன்னா எப்படி வெளில கூட்டு போவேன்? ஏதோ ஒரு நடந்துச்சு, ஒரு கெட்ட சம்பவம் நடந்துச்சு, ஈம சடங்கு எப்படி போவாங்க? சரி சார், ஏதோ ஒரு அஃபென்ஸ் வந்துச்சு, உள்ள பிரச்சனை ஆயிடுச்சு, ஒரு பூட்டி வச்சாங்கன்னா காவல்துறை எப்படி சார் உள்ள வரும்? இவர் யாரு சார் எங்களை எல்லாத்தையும் இது மாதிரி இது மாதிரி சர்வாதிகார போக்கா பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த அதிகாரி மட்டும் கிடையாது. இந்த எட்டு வருஷமா இங்க வந்து ஒரு பெண் ஊழியர் இருக்கிறாங்க. இங்க வந்து அறநிலையத்துறையில ஒரு பெண் ஊழியர் இருக்கிறாங்க. அவங்கள பத்தி நான் ஒண்ணு சொன்னேன்னா நீங்க எல்லாம் ஷாக் ஆயிடுவீங்க, சரிங்களா? அந்த பெண் ஊழியர் நான் பேரை சொல்ல விரும்பல, ஏன்னா நான் வந்து மரபு கருதி எனக்கு வந்து அந்த உரிமை இருக்கிறதுனால நான் எந்த பேரையும் சொல்ல விரும்பல, புரியுதுங்களா? யாரையும் தனிப்பட்ட தாக்குதலை நடத்த மாட்டேன், நான் எப்பயுமே நடத்த மாட்டேன். ஒரு வயதான அம்மா, ஒரு அறுபது எழுபது வயசு உள்ளவங்க, ஏற்கனவே அறநிலையத்துறையில அப்பீல்ல போயிட்டு இருக்கவங்க, பின்னாடி இருக்கவங்க, ரொம்ப ரொம்ப ஏழ்மையானவங்க. அவங்க போய் வாடகை கட்ட போயிருக்காங்க சார். வாடகை கட்ட போனவங்கள காய்ச்சி மூச்சுன்னு இந்த அம்மையார் திட்டிருக்காங்க. அறநிலையத்துறையில இருக்க அந்த பெண் அதிகாரி திட்டிருக்காங்க. அவங்க இந்த இங்க இதே கோயில்ல எட்டு வருஷமா இருக்காங்க, ஞாபகம் வச்சுங்க, எட்டு வருஷமா. ஆனா பர்மனெண்ட் ஆனது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் பர்மனெண்ட் ஆயிருக்காங்க. அவங்க சொல்றாங்க, அந்த அம்மா வயசான அம்மாவை கீழ்த்தரமா பேசியிருக்காங்க, நீ எதுக்கு இந்த ஊர்ல எல்லாம் இருக்கிற, ஏன்ச்சு வெளில போ, நான் வாடகை கட்ட முடியல, எந்த போஸ்டிக்கு இருக்கு அப்படி இப்படின்னு. அந்த பாடியா இங்க வரல சார், அந்த பாடியா இங்க வரல. இந்த அம்மையார் போய் அங்க அவங்கள போய் அவங்களோட உறவினரை போய் சந்திச்சுட்டு வந்திருக்கிறாங்க. அந்த அம்மா பேர் பேபி. ஒரு நாளைக்கு பத்து தடவை நடப்பாங்க இங்க. இப்போ அந்த அம்மையாரை போய் இவங்க சந்திச்சுட்டு கவரை கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல, பாடி கூட இங்க வரல, அப்படியே எடுத்துட்டாங்க. ரெண்டு நாள் கழிச்சு, ஏன்னா அவங்க ரொம்ப வசதி கம்மி. நான் கூட சொன்னேன் ஊர் சார்பா சேர்ந்து பாடி எடுத்து போட்டுக்கலாமே, இல்ல அவங்க வரவே இல்லை. இந்த மாதிரி பண்றாங்க. இதை வந்து வெளியில தெரிய மாட்டேங்குது. ஏன்னா இது எங்க ஒரு குடும்பம் தான் இருக்குது, நல்லா ஞாபகம் வச்சுங்க. இவங்க பண்ண உளைச்சல்னால நிறைய இடம் வந்து எவிக்ஷன் பண்ணி வெக்கேட் பண்ணி வச்சிருக்காங்க, சரியா?
அறநிலைத்துறை கிட்ட வந்து எந்த ஆவணமும் கிடையாது. நாங்க ஆர்டிஐல போட்டு வாங்கி வச்சிருக்கோம். அறநிலைத்துறை கிட்ட எந்த ஆவணமும் கிடையாது, புரியுதுங்களா? அதனால எங்களை வந்து அவங்க வந்து.